اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் அமானிதம் சம்பந்தமான செய்திகளை தொடர்ந்து அல் குர்ஆன் அல் ஹதீஸின் அடிப்படையிலே பார்த்து வருகின்றோம். அந்த வரிசையிலே ஆண்கள் மீது பெண்களுக்கும் பெண்கள் மீது ஆண்களுக்கும் அமானிதங்கள் இருப்பதாக அல்லாஹு ரப்புல் ஆலமீனும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொல்லி காட்டுவார்கள். இஸ்லாத்தில் மட்டும்தான் கணவன் மனைவியின் மீது உள்ள அமானிதம் என்ன, மனைவிக்கு கணவன் மீது உள்ள அமானிதம் என்ன என்பதை ஒட்டுமொத்த இஸ்லாமிய சமூகத்திற்கும் உலகளாவிய அளவிற்கு ஒரே மாதிரியாக போதித்த மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம் மட்டும்தான். இந்திய திருநாட்டில் தமிழகத்தில் வாழக்கூடிய கணவன் மனைவிக்கு என்ன அமானிதம் இருக்கிறதோ இதே அமானிதம்தான் உலகின் பல பகுதிகள் எங்கு சென்றாலும் கூட இஸ்லாமிய சமூகத்தினுடைய அந்த சட்டத்திட்டங்கள் ஒரே மாதிரியாக காட்சி தரும் என்பதை எண்ணி பார்க்க நாம் எல்லாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். அந்த அடிப்படையிலே ஒரு மனைவி தன் கணவனுக்கு செய்ய வேண்டிய அமானிதம் என்ன என்பதை நாம் பார்த்து வருகின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பெரும் பெரும் செல்வந்தர்கள் பெண் கேட்டு வந்தும் கூட அவர்களுக்கெல்லாம் திருமணம் செய்து கொடுக்காமல் தன்னுடைய பெரிய தந்தை மகன், தன்னுடைய தம்பி அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு மிக மிக ஏழ்மையான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்த அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு திருமணம் செய்து கொடுத்தார்கள். அந்த நேரத்துல தன்னுடைய மருமகனுக்கும் தன்னுடைய மகளுக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில உபதேசங்களை செய்தார்கள். அதாவது தன்னுடைய மகளுக்கு என்ன அமானிதம், தன்னுடைய மருமகன் மீது உள்ள அமானிதம் என்ன என்பதை வட்டுருக்கமாக சுருக்கமாக இஸ்லாமிய சமூகம் மட்டுமல்ல அனைத்து சமுதாயத்தை சார்ந்தவர்களும் புரிந்து கொள்கின்ற அளவிற்கு தெளிந்த நேரோடையை நீரோடையை போன்று, உள்ளங்கை நெல்லிக்கனியை போன்று, குன்றின் மேல் ஏற்றப்பட்ட தீபத்தை போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக சொன்னார்கள். தன்னுடைய மகன் மருமகன் தன்னுடைய மகள் அலி ஃபாத்திமா தம்பதிகளை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதாவது மகளை பார்த்து சொன்னார்கள், மகளே, வீட்டினுடைய பொறுப்புகளை நீ கவனித்துக் கொள்ள வேண்டும். வீட்டுடைய பொறுப்பு என்று சொன்னால் சமையல் செய்வது, கணவனுடைய பிள்ளைகளுடைய துணிவைகள் துணிகளை சுத்தம் செய்வது, வீட்டை சுத்தம் செய்வது, குழந்தைகளை பராமரிப்பது, அவர்களுக்கு கல்வியை போதிப்பது, குழந்தைகளுக்கு ஒழுக்கத்தை போதிப்பது, தொழுகைக்காக அவர்களை தட்டி எழுப்புவது, இது போன்ற வீட்டினுடைய காரியங்களை எல்லாம் அந்த மனைவி, அதாவது தன்னுடைய மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா கவனித்துக் கொள்ள வேண்டும். வீட்டிற்கு வெளியே இருக்கின்ற காரியங்களை எல்லாம் கணவன் கவனித்துக் கொள்ள வேண்டும். அப்ப வீட்டினுடைய வேலைகளை செய்வது ஒரு மனைவியின் மீது அமானிதம். வீட்டினுடைய வெளி வேலைகளை செய்வது, கடைகளுக்கு செல்வது, பொருள்களை வாங்குவது, சம்பாதிப்பது, உழைப்பது, இது போன்ற காரியங்களை எல்லாம் ஆண்கள் மீது அமானிதம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக சொன்னார். இன்றைய காலகட்டத்தில் கணவனும் சம்பாதிப்பதற்காக வெளியிடங்களுக்கு சென்று விடுகிறார், மனைவியும் சம்பாதிப்பதற்காக வெளியூர்களுக்கு வெளிநாடுகளுக்கு சென்று விடுகிறார். கடைசில குழந்தைகள் அனாதைகளாக, பராமரிப்பு அற்றவர்களாக, ஒழுக்கத்தை கற்றுக் கொடுப்பதற்கு யாரும் இல்லாதவர்களாக. என பெற்றோர்களுக்குத்தான் பிள்ளைகள் மீது அதிகமான பாசம் இருக்கும், அக்கறை இருக்கும், பொறுப்புகள் இருக்கும். மற்ற யார்கிட்ட நம்ம ஒப்படைச்சிட்டு போனாலும் சரிதான், பெற்றோர்கள் பார்த்ததை போன்று யாராலும் பார்க்கவே முடியாது. அது யாராக இருந்தாலும் சரிதான். ஒன்று தாய் கவனிக்க வேண்டும், இல்லை என்றால் தந்தை கவனிக்க வேண்டும். இந்த இருவரும் அல்லாமல் மற்றவர்களிடத்தில் இந்த குழந்தைகள் ஒப்படைக்கப்பட்டால் அந்த குழந்தைகள் சரிவர வளரவே மாட்டார்கள்.
அப்ப வீட்டிற்கு வெளியே கணவன், அவன் மீது அமானிதம். வீட்டிற்கு உள் வேலைகள் அதை கவனிப்பது ஒரு பெண்ணின் மீது அமானிதம். இருவரும் சேர்ந்துதான் குழந்தைகளை பராமரிக்க வேண்டும். மனைவியின் பொறுப்பு என்று கணவன் சொல்வதோ இல்ல உங்க பொறுப்பு தான் என்று மனைவி சொல்வதோ அது கூட. தாயின் அன்பும் வேண்டும், தந்தையின் அரவணைப்பும் வேண்டும். இந்த ரெண்டும் இருந்தால்தான் அந்த குழந்தை குழந்தையாக, ஒரு சாலிகான குழந்தையாக வளரும். அவ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க? வீட்டினுடைய உள்வேலைகள் அது மனைவியின் அமானிதம், வீட்டினுடைய வெளிவேலைகள் அது கணவன் மீது அமானிதம். ஒரு பெண்ணை பார்த்து கணவனுக்கு நீ சமைக்க வேண்டும், கணவனின் பிள்ளைகளுக்காக நீ சமைக்க வேண்டும், கணவனின் பெற்றோர்களுக்காக நீ சமைக்க வேண்டும், கணவனுடைய பிள்ளைகளுடைய கணவனின் பெற்றோருடைய துணிகளை சுத்தம் செய்ய வேண்டும் சொல்லலாம். மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறது. அதற்காக வேண்டி கணவன் என்ன செய்கிறார்? தன் கூட பிறந்த அண்ணன், தம்பி, அவருடைய பிள்ளைகள், அவருடைய மனைவிமார்கள், இவர்கள் அணிந்த ஆடைகளை எல்லாம் கொண்டு வந்து இதையெல்லாம் நீ துவைத்து தர வேண்டும், சுத்தம் செய்து தர வேண்டும், எங்க அண்ணன் வீட்டை போய் நீ சுத்தம் செய்யணும், கழிவறையை கழுவணும், என் தம்பி வீட்டுல போய் நீ எல்லா வேலைகளையும் செய்யணும் சொல்லலாமா? கணவனுடைய கணவன் கூட பிறந்த அண்ணன் தம்பிகள் வீடுகள்ல போய் வேலை பார்ப்பது என்பது ஒரு பெண்ணுடைய அமானிதம் அல்ல. கணவனின் வீட்டின் வேலைகளை வேண்டுமானால் கணவன் ஏவலாமே தவிர, அந்த பெண் செய்யலாமே தவிர, கணவன் கூட பிறந்த அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி வீடுகள்ல போய் வேலை செய்வது என்பது, வேலை வாங்குவது என்பது அது நீதமான காரியம் அல்ல, அது அநீதமான காரியம். சரி, கணவன் வீட்டிலே அதிகமான வேலைகள் இருக்கிறது என்று வைத்துக் கொள்வோம். ஒரு பெண்ணால் செய்ய முடியவில்லை. பெண் என்பவள் பலவீனமானவள். குழந்தையை பெற்றெடுத்து விட்டால் அவளுக்கு மேலும் பலவீனம் ஏற்படுகிறது. அந்த நேரத்தில் என்ன செய்ய வேண்டும்? மனைவிக்கு ஒத்தாசை செய்வதற்காக ஒரு பணிப்பெண்ணை அமர்த்துவது கணவன் மீது அமானிதம். ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு பணிப்பெண் இருந்தார்கள். ஹதீசுகளை நாம் புரட்டி பார்க்கின்றோம்.
ரசூலுல்லாஹ்வுடைய மற்ற மனைவிமார்களுக்கும் பணிகள் செய்வதற்காக, வீட்டு வேலைகளில் ஒத்தாசை செய்வதற்காக பணிப்பெண்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நியமனம் செய்தார்கள் என்பதையெல்லாம் ஹதீஸ்களின் மூலமாக நாம் பார்த்து வருகின்றோம். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள்ட்ட சஹாபாக்கள் கேட்பார்கள், யா ரசூலல்லாஹ், ஆயிஷா ரலியல்லாஹு அவங்கள்ட்ட போய் கேட்பாங்க, அன்னை அவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டிற்கு வந்தால் எப்படி நடந்து கொள்வார்கள்? ஒரு கணவன் என்ன செய்யணும் அப்படின்னா, மனைவி வந்து வீட்டை சுத்தம் செய்யறாங்க, வீட்டு வேலைகளை பார்க்கறாங்க, அவர்களுக்கு மாதவிடாய் வந்து விடுகிறது, ஜுரம் வந்து விடுகிறது, தலைவலி வந்து விடுகிறது, நீ என்ன வலி வந்தாலும் வீட்டு வேலைகளை பார்த்து தான் ஆகணும் அப்படின்னு நிர்பந்தம் செய்வது கணவன் மீது கடமையே கிடையாது. அந்த கஷ்டமான காலகட்டங்கள்ல மனைவிக்கு ஒத்தாசையாக செயல்பட வேண்டும். சில வீடுகள்ல பார்க்கிறோம், கணவன்மார்கள் டீ குடிச்ச கலாச கூட அந்த இடத்தை விட்டு எடுத்து வைக்க மாட்டாங்க. மனைவியை கூப்பிட்டுங்க, வா, எவ்வளவு நேரம் இந்த கிளாஸ் இருக்குது, எடுத்து வச்சா எனக்கு உனக்கு என்ன குறைஞ்சா போக போகுது, உனக்கு என்ன கண்ணு குருடா என்றெல்லாம் திட்டுவார்கள். தான் சாப்பிட்ட உணவு தட்டை கூட அப்புறப்படுத்த மாட்டார்கள். அதையும் மனைவிதான் செய்யணும்னு நினைப்பாங்க. பெரும்பாலான ஆண்களை நாம் பார்க்கின்றோம், அவர்கள் சாப்பிட்ட அந்த உணவு தட்டு, பானம் அருந்திய அந்த டம்ளர் இவர்களே எடுத்து சுத்தம் செய்வார்கள். தங்கள் ஆடைகளை பெரும்பாலான ஆண்கள் தாங்களே சுத்தம் செய்வார்கள். இதுவெல்லாம் மார்க்கத்தில் வரவேற்கப்பட்ட ஒரு காரியம். சக்திக்கு மீறி அல்லாவே நம்மை சிரமப்படுத்துவது இல்லை. ஆனால் சில வீடுகள்ல புகுந்த வீட்டில் புகுந்த அந்த பெண்ணை அவளுடைய சக்திக்கு மீறி சிரமப்படுத்தக்கூடிய ஒரு அவலங்களை எல்லாம் இன்றைக்கு நாம் சமூகத்திலே கண்கூடாக பார்த்து வருகின்றோம். ஒரு ஒத்தாசையும் கிடையாது அந்த பெண்களுக்கு. கொடுமைப்படுத்துவார்கள், கொத்தடிமைகளாக வைத்திருப்பார்கள். அவள் எல்லாருக்கும் சமைத்து கொடுப்பாள், ஆனால் அவள் அதை சாப்பிட மாட்டாள். எல்லோருக்கும் முன்பாக காலையில் எழுந்திருப்பாள். எல்லோரும் தூங்கிய பின்னால் தான் இவள் தூங்குவதற்கு செல்வாள். இவள் வாயில் ருசியான உணவுகள் கூட படாது. அவளுக்கு எந்த விதமான அந்த விடுதலையும் அவளுக்கு இல்லாமல் இருக்கும், சுதந்திரமும் இல்லாமல் இருக்கும். இதுவெல்லாம் மிகப்பெரிய கொடுமைகள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள்ட்ட நபித்தோழர்கள் கேட்கிறாங்க, அன்னை அவர்களே, ஐயுஷையின் கான யஸ்னஉ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதா கான இந்தகி, உங்களிடத்தில் பெருமானார் வருவார்களேயானால் வீட்டில் எப்படி நடந்து கொள்வார்கள்? அப்ப ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, வீட்டுக்கு வந்தாங்கன்னா பாத்திரங்களை தேய்ச்சி கழுவுவாங்க, துணிகளை துவைப்பாங்க, துணிகள்ல கிழிசல் இருக்குமானால் தானே ஊசி நூலை எடுத்து அந்த இடத்தை தைப்பார்கள். காலணி செருப்பு அருந்து விட்டால் பெருமானார் தன் கையினாலேயே செருப்பை தைப்பார்கள். ஆடு மாடுகளின் சாணங்களை அள்ளி போடுவார்கள். ஆடு மாடுகளை குளிப்பாட்டுவார்கள். அவைகளுக்கு தீனி போடுவார்கள். வீட்டை சுத்தமாக வைப்பதற்கு உதவி செய்வார்கள். இந்த மாதிரி வேலைகள்லாம் செய்து கொண்டிருக்கின்ற பொழுது பாங்கினுடைய சப்தத்தை கேட்டால் அப்படி அப்படியே போட்டுவிட்டு தொழுகைக்காக சென்று விடுவார்கள். ஹதீஸ்களிலே நாம் பார்க்கின்றோம். இப்னு ஹிப்பான் அப்படிங்கிற நூலில் இந்த செய்தி பதிவு செய்யப்படுகிறது. வீட்டை சுத்தமாக வைப்பது, சமையல் செய்வது, துணிகளை சுத்தம் செய்வது பெண்ணுடைய அமானிதமாக இருந்தாலும் அவள் கஷ்டப்படுகின்ற நேரத்தில், முடியாமல் போகின்ற நேரத்தில் அந்த மனைவிக்கு ஒத்தாசையாக கணவன் செயல்பட வேண்டும். அது ஒரு சுன்னா, ஒரு சுன்னத்தான காரியம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் செயல் இந்த இப்னு ஹிப்பானில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸின் மூலமாக நமக்கு தெரிய வருகிறது. இன்ஷா அல்லாஹ் இது தொடர்பாக வரக்கூடிய தொடர்களிலே பார்ப்போம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா மனைவிமார்களுக்கு வீட்டு வேலைகள்ல ஒத்தாசையாக இருக்கக்கூடிய கணவன்மார்களாக நம் சமுதாயத்து கணவன்மார்களை அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.